அஜித் சார் கொடுத்த இன்டர்வியூக்கு அப்புறம் லேட்டஸ்டா இன்னொரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அந்த இன்டர்வியூல நான் விஜயை பத்தி தப்பா பேசல, விஜய்க்கு என்னோட சப்போர்ட் தான் எப்பவும் இருக்கும், அவருக்கு நான் விஷ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் அது அபிஷியலா சொன்னாரா உண்மையா சொன்னாரா அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியா இருந்தது. அண்ட் இதை பத்தி யூடியூபர் மதன் காவரி சுரேஷ் சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்ப ஆமா அப்படிதான் சொன்னாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த இன்டர்வியூல கூட அவர் டைரக்டாவே விஜய் நம்ம மென்ஷன் பண்ணி தான் சொல்லியிருந்தாரு. அண்ட் அது எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற விதமா இந்த வீடியோ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா கரூர் இன்சிடென்ட்டுக்கு அஜித் சார் சொன்ன விஷயம் தான் பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. அஜித் சார் அதை பத்தி திரும்பவும் சொல்லியிருந்தாரு, நான் சொன்ன விஷயம் வேற மாதிரி சித்தரிச்சுட்டாங்க ஊடகங்கள்ல, நான் வந்து விஜயை தப்பா சொல்லல, விஜய்க்கு எப்போதும் என் சப்போர்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம கார் ரேஸ்ல சாதிச்சு இந்த மாநிலத்திற்கும் இந்த நாட்டிற்கும் பெருமை சேர்ப்பேன் அப்படின்னு நம்புறேன், என் நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் இந்த பணியில் என் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம என்னுடைய நல்ல எண்ணங்கள் சில ஊடகங்களால் சரியா கொண்டு சேர்க்கப்படவில்லை, நாம் நச்சு கலந்த ஒரு சமூகமாக மாறிவிட்டோம், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆங்கில ஊடகத்திற்கான பேட்டி 10-20 வருஷங்கள் கழித்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அஜித் சார் சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாருக்குமே இப்ப வரைக்கும் செம மொமெண்டா தான் இருந்தது. அது தெளிவா புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா எல்லாருக்கும் அது ஓகேவா தான் இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஜித் சார் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்ஃபரன்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.